ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்ககிட்ட எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி நாங்கள் செஞ்ச பதார்த்தத்தை பற்றி தாங்க.
ஆஹா.
சரி, சாட்டர்டே தானே, சும்மா தானே இருக்கோம், ஏதாவது ஒரு இனிப்பு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டை பண்ணுங்கம்மா அப்படி சொல்லி என் பையன் மூத்தவன் கேட்டான். சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டை செய்யக்கு மாவையும் விரவி வச்சிட்டேன். சின்னவன்கிட்ட கேட்டதுக்கு அவன் சொன்னான், நம்ம வீட்டில் ஒரு ரொம்ப நாளாக ஒரு போதக அச்சு இருக்குமா, அதை நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்ட்டு. அடே ஆமல்ல, அந்த போதக அச்சை நம்ம யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போதகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயாச்சு.
ஆஹா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அரிசி மாவை நல்லா தண்ணி தெளித்து மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். அடுத்தது போதகத்துக்கு தேவையான வெள்ளைப்பாகில் தேங்காய் திருவி விட்டு அது கூடயே ஏலக்காவும் சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு கிளறி அதை ஒரு பாகு பதத்துக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்கு பிறகு தாங்க கூத்தே ஆரம்பிச்சிச்சு. பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி ஒரு ட்ராஜடியை பார்க்க முடியாது. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு செகண்ட் டு தேர்ட் அட்டம்ப்டில் ஒரு போதகத்தை ரெடி பண்ணி அழகாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவ்வளவு மாவையும் போதக அச்சில் வச்சு போதகமாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெடி பண்ண அவ்வளவு போதகத்தையும் இடியாப்ப தட்டில் வச்சு அவிக்கணும். ஸோ ஒவ்வொன்றா பண்ணின அவ்வளோத்தையும் எடுத்து வச்சு அவிக்க ஆரம்பித்தாச்சு. ஃபைனலாக அவிச்சது அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு போய் பசங்களுக்கு டேஸ்ட் பார்க்க கொண்டு போனேன். பசங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஏய்.
ஃபைனலாக பசங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகேவாக தாங்க இருந்துச்சுன்னு சொன்னாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக தான் இருந்தது. ஆனால் செய்கிறதுக்கு தான் பெரும் போராட்டமாக போச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.